மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் சுகாதார தொழிற்சங்கங்கள் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டமையினால் நோயாளர்கள் பெரும் அவதிக்குள்ளானதாக தெரிவித்தனர். சம்பள உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எழுபத்தி ரெண்டு சுகாதார தொழிற்சங்கங்கள் இணைந்து குறித்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்தன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வைத்தியர்களுக்கு வழங்கப்படும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மேலதிக கொடுப்பனவுக்கு இணையான கொடுப்பனவு தங்களுக்கும் வழங்க வேண்டும் என கோரி பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வேலைநிறுத்த போராட்டம் நாளுக்கு நாள் பல்வேறு மாகாணங்களை உள்ளடக்கியதாக நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதன்படி மே பதினான்காம் திகதி சப்ரகமுவ மாகாணம், மே பதினைந்தாம் திகதி வடமேல் மாகாணம், மே பதினாறாம் திகதி தென் மாகாணம், மே இருபதாம் திகதி ஊவா மாகாணம் மற்றும் மே இருபத்தி ஓராம் திகதி மேல் மாகாணம் போன்றவற்றில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. நோயாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பினை கருத்தில் கொண்டு நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு பதிலாக மாகாண ரீதியாக அனைத்து வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிலையங்களில் கடமையிலிருந்து வெளியேறும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டுகொட ரத்தொலுகம பிரதேசத்தில் குளவி கொட்டலுக்கு இலக்காகி தந்தையொருவர் உயிரிழந்ததுடன் இரண்டு பிள்ளைகள் காயமடைந்துள்ளதாக ரத்தொலுகம போலீசார் தெரிவித்தனர். ரத்தொலுகம பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொட்டுகொட ரத்தொலுகம பிரதேசத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றில் குளவைக்கூடு கலைந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்த தந்தையும் இரண்டு பிள்ளைகளும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மலேசிய உணவகம் ஒன்றில் பணிபுரிந்து வந்த இலங்கையைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் மீது கொதிகலன் வீழ்ந்ததில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் இருபத்தி நான்கு வயதுடைய மஸ்கெலியா பிரவுன்ஸ்விக் தோட்டத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் டேவிட்சன் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி குறித்த இளைஞன் மீது கொதிகலன் ஒன்று வீழ்ந்ததில் கொதிகலனில் இருந்த வெந்நீர் இளைஞனின் உடல் முழுவதும் சிந்தியுள்ளது. இதனால் குறித்த இளைஞன் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இதனையடுத்து அவர் மலேசியாவில் உள்ள வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இம்மாதம் ஐந்தாம் திகதி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் உறவினர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இளைஞனின் சடலம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு இறுதி கிரியைகள் மஸ்கெலியா பிரவுன்ஸ்விக் தோட்டத்தில் நேற்று இடம்பெற்றன.
மன்னார் மாவட்ட சிறுபோக நெச்சைக்கான புலவுகளை தெரிவு செய்வதில் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கல்களை கண்டித்து இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறுபோக செய்கைக்காக நெடுங்கண்டல் புலவை திறந்து தருமாறு கோரி மாந்தை மேற்கு விவசாயிகள் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மன்னார் மாவட்ட செயலகத்தின் நுழைவாயிலை முற்றுகையிட்டு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் தேவஸ்தான மண்டலாபிஷேக நாற்பத்தி எட்டாம் நாள் பூர்த்தி மற்றும் நவோத்திர சங்காபிஷேக சித்திர தேர்பவனி இன்று இடம்பெற்றது. இதனை முன்னிட்டு இன்று காலை எட்டு மணிக்கு வில்பிரட்புரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து பாட்குட பவனி இடம்பெற்று உதயகால பூஜைகளை தொடர்ந்து சித்திர தேர்பவனி சிறப்பாக இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சாட்டி கடற்கரை பகுதியில் வெடிமருந்துகளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சாட்டி கடற்கரை பகுதியில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்தே இந்த நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குறித்த நபரிடமிருந்து மூன்று கிலோ நூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.